அனைவருக்கும் நமஸ்காரங்கள். ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. அஸ்மத்குருப்யோ நமஹ. ஸ்ரீ ஸ்ரீரங்கம் கோவில் வாக்கிய பஞ்சாங்க பீடிகை. குரோதி வருஷம் காவேரி மத்தியதேசே ஹிமகரசரசீதீரபுன்னாகபார்ஸ்வே பிரம்மாத்யாராதிதேஸ்மின் தசமுகசகஜஸ்தாபிதே வேதசிருங்கே ஸ்ரீரங்காக்கியே விமானே பணிபதிசயனே சாயினம் ரங்கநாதம் சேனேசஸ்ரீச்சடாரிப்ரபிருதிமுனிகணைः சேவிதம் சம்ஸ்ரயாவஹ. ஸ்ரீரங்கே கிருதுநாதவம்சதிலகः ஸ்ரீவேங்கடார்யசுதிः வாதூலான்வயசம்பவश्च வசதः ஸ்ரீகுட்டிசாஸ்திரீபுதः. தாப்யாம் ரங்கபதேः கிருதே வரருச்சேர்வாக்யானுசாராதிதம் panchangam பிரதிவத்சரம் விஜயதே சந்தன்யமானம் நவம். சுஸ்தி ஸ்ரீ சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, கலிகதாப்தம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து. விந்திய மலைக்கு வடக்கில் வழங்குகிற பாருகஸ்பத்தியமானதால் காலயுத்தி வருஷ பலன் அதிக மழை பெய்து பூமியெங்கும் அதிக பயிர் விளை ஆகியவைகளால் நிறைந்து ஜனங்கள் சுகமுடையவர்களாயிருப்பார்கள். மலைக்கு தெற்கில் நமது தேசத்தில் வழங்குகிற சௌர சாந்திரமானத்தால் குரோதிஸ்ரீ குரோதி வருஷ பலன் அரசர்களின் கலகத்தால் ஜனங்கள் செல்வமில்லாதவர்களாகவும் பழம் கிழங்கு வகைகளை ஆகாரமாக கொண்டு விருத்தி அடைபவர்களாகவும் இருப்பார்கள். வைகாசி மாதம் இருபதாம் தேதி முதல் வருஷம் முடியும் வரை குரு உதயத்தால் கார்த்திகாப்தம் பலன் தேர் பசு அக்னி ஆகியவற்றால் வாழ்க்கை நடத்துகிறவர்களுக்கு பசி ஆயுதம் அக்னி முதலியவற்றால் துன்பமும் வெண்கலத்தால் ஜீவனமும் செய்கிறவர்களுக்கு விருத்தியும் உண்டாகும். ராஜா குஜன் திருடர்கள் நெருப்பு பசி இவைகளால் துன்பமும் மழைக்கு கெடுதியும் அரசர்களுக்குள் போரும் உண்டாகும். மந்திரி சனி அற்ப மழையும் பயிர் குறையவும் பசுக்களுக்கும் ஜனங்களுக்கும் துன்பமும் மிளேச்சர்கள் விருத்தியும் உண்டாகும். சேனாதிபதி சனி. அரசர்கள் அதர்மம் புரிபவர்களாகவும் படையில்லாதவர்களாகவும் ஜனங்கள் பாபம் செய்கிறவர்களாகவும் ஒருவருக்கொருவர் குழப்பம் ஏற்படுத்துபவர்களாகவும் இருப்பார்கள். சஸ்யாதிபதி குஜன். சிகப்பு நெல், துவரை, கடலை ஆகியவை விளையும். சிவப்பு பூமி பலன் தரும். தானியாதிபதி சந்திரன். பசுக்கள் அதிக பாலை கொடுக்கும். ஜனங்கள் பயமும் வியாதியும் நீங்கி இருப்பார்கள். நல்ல மழையும் சுபிக்ஷமும் உண்டாகும். அர்க்காதிபதி சனி. பூமியில் திருடர், நெருப்பு ஆகியவைகளால் பயமும் குறைந்த அன்னமும் அதிக கருப்பு தானியங்களும் உண்டாகும். மேகாதிபதி சனி. மழை மத்தியமாக இருக்கும். விலை அதிகமும் சில இடங்களில் மழையும் அதிக எள்ளு தானியமும் கிடைக்கும். ரசாதிபதி குரு. பூமி எங்கும் ரச வஸ்துக்களின் விருத்தியும் அதிக மழையும் பசுக்களுக்கும் பாலும் விருத்தியாகும். நீரசாதிபதி குஜன். ரத்னம், பவளம், தங்கம், சிகப்பு நிற பொருட்கள், சிகப்பு வஸ்திரம் விருத்தியாகும். பசுநாயகன் யமன். விலை குறையும். அற்ப மழையும் சொற்ப பாலும் புல்லும் பசுக்களுக்கு துன்பமும் உண்டாகும். மேருவுக்கு தென்மேற்கில் உண்டாகும் வாருண மேகபலன் காற்றுடன் கூடியதாய் விகாரமாகவும் ஒரே பெருக்காகவும் பூமியெங்கும் தேவமானத்தால் அறுபது யோஜனை அகலமும் நூறு யோஜனை உயரமும் உள்ள மரக்காலால் பதக்கு மழையை பத்து பங்கு சமுத்திரங்களிலும் ஏழு பங்கு மலைகளிலும் இரண்டு பங்கு பூமியிலும் வருஷிக்கும். வருஷம் பத்தொன்பது, தானியம் பத்தொன்பது, சீதம் பதிமூணு, திருணம் ஏழு, உஷ்ணம் பதினேழு, மாருதம் பதிமூணு, பிரஜாவிருத்தி பதினைந்து, பிரஜாக்ஷயம் பதி பதினைந்து, ராஜவிரூடம் பதினொன்று, உக்ரம் ஐந்து, புண்ணியம் ஐந்து, பாபம் ஐந்து, வியாதி பதினேழு, வியாதி சாந்தி பதினேழு, ஆச்சாரம் பதினொன்று, அனாச்சாரம் ஐந்து, மரணம் பதினைந்து, ஜனனம் பதினொன்று, தேசோபத்ரவம் பதிமூணு, தேச சௌக்கியம் பதிமூணு.
தேச சோரபயம் ஒன்பது, சோரநாசம் மூணு, அக்னி பயம் மூணு, அக்னி சாந்தி மூணு, துஷ்ட நிகிரகம் பதினொன்று, சிஷ்ட பரிபாலனம் பதினைந்து, பிராணி சௌக்கியம் பதினொன்று, பிராணி துக்கம் பதினொன்று, மகோத்பாதம் பதினொன்று, நைஷ்டிகம் ஏழு, மின்னல் ஆறு, கல் மழை ஏழு, இடி ஆறு, அதிவிருஷ்டி ஏழு, அனாவிருஷ்டி பத்தொன்பது, மூஷிகம் ஒன்பது, சலபம் ஏழு, சுகம் ஒன்பது, ஸ்வசக்கரம் பத்தொன்பது, பரச்சக்கரம் ஏழு, தங்கம் பதினாறு, வெள்ளி பதினாறு, தாமிரம் பத்து, வெண்கலம் நான்கு, லோகம் பதினாலு, இரும்பு பத்து, திரிபு பன்னெண்டு, ஈயம் பன்னெண்டு, ரசம் எட்டு, துத்தம் இரண்டு, முத்து இரண்டு, ரத்னம் இரண்டு, பசி பதினேழு, தாகம் பதினைந்து, தூக்கம் ஏழு, சோம்பல் பதினைந்து, உத்தியோகம் பதிமூணு, சாந்தம் பதினைந்து, கோபம் பதிமூணு, டம்பம் ஐந்து, துவம் பதினேழு, மித்ரபேதம் ஏழு, ரச நிஷ்பத்தி ஒன்பது, பல நிஷ்பத்தி பதிமூணு, உற்சாகம் பதினொன்று. சித்திரை மாசப்பிறப்பின் பலன் பயிர் விருத்தியும் ரோக நிவிர்த்தியும் சௌக்கியமும் சுபிக்ஷமும் உண்டாகும். திருவாதிரையில் சூரியன் பிரவேசிப்பதின் பலன் பயிர் விருத்தியும் க்ஷேமமும் சுபிக்ஷமும் உண்டாகும். ஷண்மண்டல பலன் மழைக்கு கெடுதியும் ஜேஷ்ட சுத்த பிரதமை வார பலன் அதிக விலை. ஆஷாட சுத்த பஞ்சமி வார பலன் சுபிக்ஷம். நவமி நட்சத்திர பலன் விதைப்புக்கு காற்றினால் கெடுதி உண்டாகும். கிருஷ்ணபக்ஷ ரோஹிணி திதி பலன் மத்தியமம். புஷ்ய அமாவாசை வார பலன் ராஜ்ய சௌக்கியம். குருச்சார பலன் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் வருஷம் முடியும் வரை ரிஷப ராசியில் இருப்பதால் பசு, ஸ்திரீ, சிசு, பயிர் இவைகளுக்கு கெடுதியும் மத்தியமமான மழையும் அரசர்களுக்குள் சண்டையும் உண்டாகும். சனிச்சார பலன் வருஷ ஆரம்பம் முதல் வருஷம் முடியும் வரை கும்ப ராசியில் இருப்பதால் மழை குறையும். அரசர்கள் பயமும் பயிர் நாசமும் ஏற்படும். வைத்தியர்கள், கவிகள், பணக்காரர்களுக்கு அதிக பயம் உண்டாகும். மகர சங்கராந்தி பலன் மகோதரி என்னும் பெயரால் திருடர்களுக்கும் கிழக்கு முகமாயிருப்பதால் வைசிய சூத்திர வர்ணத்தவர்களுக்கும் கோபமான சேஷ்டையால் எல்லோருக்கும் சௌபாக்கியமும் பாயசம் சாப்பிடுவதால் மத்தியம பலனும், செவ்வாய்க்கிழமையால் கலகமும், வாழைப்பழம் புசிப்பதால் பழவர்க்கங்களுக்கு கெடுதியும், சிவப்பு வஸ்திரம் உடுத்தி கொள்வதால் வியாதியும், தென் திசையில் செல்வதால் அத்திசையில் உள்ளவர்களுக்கு அசௌக்கியமும், வில்வ ஜல ஸ்நானம் செய்வதால் உஷ்ணாதிக்கியமும், தம்பட்ட வாத்தியம் வாசிப்பதால் சந்நியாசிகளுக்கும் குங்கும சந்தனம் இட்டு ஜாதிப்பூ முடித்து கொள்வதால் சுமங்கலிகளுக்கும், முத்து ஆபரணம் அணிந்து கொள்வதால் ரத்ன வியாபாரிகளுக்கும், வெள்ளிப்பாத்திரம் வைத்திருப்பதால் சம்பத்துடையவர்களுக்கும், புலி வாகனத்தால் விலங்குகளுக்கும், பிண்டிபாலாயுதம் ஏந்தி கத்தியை வைத்து கொண்டிருப்பதால் சூரர்களுக்கும், சிகப்பு குடை பிடித்து கொண்டிருப்பதால் அரசர்களுக்கும், புன் சிரிப்பு அவஸ்தையால் யோகிகளுக்கும் துன்பமும் உண்டாகும். காந்தாயம் முதலாவது சித்திரை மாதம் முதல் ஆடி மாதம் வரை முதல் நம்பர். இரண்டாவது ஆவணி மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரையிலும் இரண்டாவது. மூன்றாவது மார்கழி மாதம் முதல் பங்குனி மாதம் வரையிலும் மூன்றாவது. ஒற்றை கணக்கில் அர்த்த லாபத்தையும், இரட்டை எண் ஏற்பட்டால் இரட்டை கணக்கில் சமபலனையும், சூன்யமாகில் நிஷ்பலனையும். சூன்யம் அதாவது பூஜ்ஜியம் முதலாவது நான்கு மாதத்தில் வந்தால் வியாதியும், இரண்டாவது நான்கு மாதத்தில் வந்தால் பயமும், மூன்றாவது நான்கு மாதத்தில் வந்தால் ஹானியும், மூன்றும் பூஜ்ஜியமாகில் கெடுதியும் கொடுக்கும். அந்தந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான காந்தாய விரயங்களை பார்க்கலாம். அஸ்வினி இரண்டு ஒன்று சைபர். இதில் நாம் கூறும் மூன்று நண்பர்கள் ஒவ்வொரு நான்கு மாதம் சித்திரை முதல் ஆடி வரை முதல் நம்பர், இரண்டாவது ஆவணி முதல் கார்த்திகை மாதம் வரை, மூன்றாவது மார்கழி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை. அவரவர்கள் நட்சத்திரங்களுக்கு நாம் கூறும் நம்பர்களை குறித்து வைத்துக்கொண்டு அதற்கேற்ப பலன்கள் அவர்கள் பெறுவார்கள். அஸ்வினி இரண்டு ஒன்று சைபர், பரணி ஐந்து இரண்டு மூணு, கார்த்திகை பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று, ரோஹிணி மூணு ஒன்று நாலு, மிருகசீரிஷம் ஆறு இரண்டு இரண்டு, திருவாதிரை ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், புனர்வசு புனர்பூசம் நான்கு ஒன்று மூணு, பூஷம் ஏழு இரண்டு ஒன்று, ஆயில்யம் இரண்டு பூஜ்ஜியம் நான்கு, மகம் ஐந்து ஒன்று இரண்டு, பூரம் பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம், உத்திரம் மூன்று பூஜ்ஜியம் மூன்று, அஸ்தம் ஆறு ஒன்று ஒன்று, சித்திரை ஒன்று இரண்டு நாலு, சுவாதி நான்கு பூஜ்ஜியம் இரண்டு, விசாகம் ஏழு ஒன்று பூஜ்ஜியம், அனுஷம் இரண்டு இரண்டு மூணு, கேட்டை அஞ்சு சைபர் ஒன்று, மூலம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு, பூராடம் மூன்று இரண்டு இரண்டு, உத்ராடம் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், திருவோணம் ஒன்று ஒன்று மூணு, அவிட்டம் நான்கு இரண்டு ஒன்று, சதயம் ஏழு பூஜ்ஜியம் நான்கு, பூரட்டாதி இரண்டு ஒன்று இரண்டு, உத்திரட்டாதி ஐந்து இரண்டு பூஜ்ஜியம், ரேவதி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று. ஆதாய விரயங்கள். மேஷம் விருச்சிக ராசிகளுக்கு எட்டு ஆதாயம் பதினான்கு விரயம். ரிஷபம் துலாம் ராசிகளுக்கு இரண்டு ஆதாயம் எட்டு விரயம். மிதுனம் கன்னி ராசிகளுக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம். கடக ராசிக்கு ஐந்து ஆதாயம் பதினொன்று விரயம். சிம்ம ராசிக்கு இரண்டு ஆதாயம் பதினான்கு விரயம். தனுஷு மீன ராசிகளுக்கு பதினொன்று ஆதாயம் ஐந்து விரயம். மகர கும்ப ராசிகளுக்கு பதினான்கு ஆதாயம் பதினான்கு விரயம். இன்றைய தினத்திலும் தமிழ் வருட பிறப்பிலும் இந்த பஞ்சாங்க படனத்தை யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு சகல சௌக்கியங்களும் கெட்ட கனவுகளினால் ஏற்படும் தோஷங்களும் கோதானம் செய்த பலனும் கங்கையில் நீராடிய அதற்கு சமமான புண்ணியமும் மற்றும் சகல சௌக்கியங்களும் செல்வங்களும் கிடைக்கும் என்பது இதனுடைய பலஸ்ருதி. நம் முந்தைய வீடியோவில் இதை பற்றி கூறியுள்ளோம். அனைவரும் கேட்டு அனைத்து சௌக்கியங்களையும் பெற வேண்டும். நமஸ்காரம்.